ஆம்ஸ்ட்ராங் மரணத்தில் சட்டம் ஒழுங்கு பற்றி அரசியல் கட்சிகள் விமர்சிப்பதா என காவல்துறை முன்னாள் அதிகாரி சித்தண்ணன் கண்டனம் தெரிவித்துள்ளார். தொலைபேசி மூலம் Thanthi TV க்கு அவர் அளித்த பேட்டியை தற்பொழுது பார்ப்போம்.
ஆம்ஸ்ட்ராங் மரணத்தை வைத்து அரசியல் கட்சிகள் குளிர்காய நினைக்கின்றார்கள். அனைவருமே இதுல ஏதாவது ஒண்ணு சொல்லி அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு புகாரை நோக்கி சொல்லி கை நீட்டி சட்ட ஒழுங்கு கெட்டுவிட்டது அப்படிங்கிறது அத்தனை பேருமே இர்ரெஸ்பெக்டிவ் இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்ல. நீங்க சொன்ன அகில இந்திய கட்சியினுடைய எதிர்கட்சி தலைவர் கூட பேசலாம்னு சொன்னாங்க. அவங்க எல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டி, எல்லாமே இதுல அரசியல் தாங்க. இந்த விஷயத்துல அரசியல் தான். உளவுத்துறை வந்து 2-3 தடவை இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கலாம், அலர்ட் ஆருங்க அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் எல்லாம் அனுப்பி அலர்ட் பண்றாரு என்பது உண்மை. ஆனால் உளவுத்துறை ஃபெயிலியர் எல்லாம் சொல்ல முடியாது இதை கண்டிப்பாக. ஆனாலும் கூட எல்லாத்துக்கும் எல்லா நேரத்திலையும் முழு பாதுகாப்பு என்பது காவல்துறையால் தர முடியாத ஒரு விஷயம். பரிதாபத்துக்குரியது, ஆழ்ந்த அனுதாபத்துக்குரியது. அவர் இறப்பு வந்து மிக கண்டனத்துக்குரியது, இப்படி கொலை இருந்தாலும் கூட இதுல போலீஸ்ல போய் சட்டம் ஒழுங்கு கெட்டு விட்டது கெட்டு விட்டது அப்படின்னு சொன்னோம்னா, இப்படிப்பட்ட ரவுடி கொலை நடக்கு, கூலிப்படை கொலை நடக்கு, சட்டம் ஒழுங்கு கெட்டு விட்டது நீங்க சொன்னா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.